ஜி மற்ற எல்சி எடுத்திய நீ?
முடியெல்லாம் கொஞ்சம் ஒதுக்கி விடு.
நீங்க அவனோட்ட செல்லுங்க.
யாதாண்ணா அந்த டியூப் லைட் போல நெட்டா இருக்குமே அதா?
என்ன செட்டி
அது எடுக்கல அண்ணா.
அடுக்கலையில ரெண்டெண்ணம் காணும், நீ இப்ப எடுத்துட்டு வர வேண்டிய
அங்க உங்க அம்மா பார்த்துட்டு எனக்கு
அவளை போயிட்டு நான் இவள்கிட்ட என்னத்தை
என்னத்தை இன்னும் அதுக்கு பேர் கூட படிச்சில்ல நீ.
இல்ல அண்ணா, இப்பதானே வந்தேன்.
இப்பதான் நீ வருவேனல்ல.
ஓ அண்ணா, எத்தனை நாள் கொண்டு விழிச்சு ரெண்டு போட்டோ எடுத்து தர இதுக்கு என்ன அண்ணா?
ப்ரோ எனக்கு குறைச்சி வேலை சோழி எல்லாம் உண்டு. உங்களை போல சும்மா இப்படி கிஸ் அடிச்சு நிக்கல.
சரி அதை விடுங்க, கொஞ்சம் வரசமாட்டு கழிஞ்சு பண்ணு கட்டுனதாக்கு எப்படி அது நீங்க தான் போசல என்ன சொல்லி தரணும்.
ம் ம்
எனக்கு ஒன்றும் தெரியாது, இப்படி நிற்க தெரியும். சரியாண்ணா?
எல்லாம் தெரியும் வேணா.
ஆல்பத்தை பார்த்து இஞ்சோட கலவி மரம் வயிற்றுச்சல சாவணும்.
ம் ம் சரி.
அதனால அண்ணா சரியா?
இவனுக்கு கிஸ் அடிச்சதுக்கு நம்ம ஒரு வேலைப்பாடு.
பிள்ளை என்ன சொல்லிட்டு போறான்?
ம் அவனுக்கு நெருக்கமாட்டு போட்டோ எடுக்கணுமாக்கா?
நெருக்கமா எடுக்கணுமா?
ம்
அவளுக்கு துணியை பாரு பிள்ளை, குடும்ப மானத்தை வாங்குன்னு வந்திருக்குது. நீங்க அப்படி ஒண்ணு எடுக்காண்டான இந்த பூவை மறைச்சு வச்சு இலைய வச்சு பண்டு என்ன அது போல எடுத்து அவன் 1000 செல்லுவான்.
ம் ஆ பண்டு நம்ம எடுக்கவில்லை, அதே போல முடிச்சலாம்.
ஒரு மாதிரி நடக்கான் கல்யாணம்னு சொன்னான் இருந்து.
கண்டாலே தெரியுதாக்கா? ம் சரி.
சரி சரி பிள்ளை, சரி காப்பி குடிச்சாளா?
குடிச்சல் நீங்க வாங்கி தர போறியே.
வாங்கி வா.
தள்ளைய கண்டியால மக்கா. காப்பி குடிச்சிக்கானு கஞ்ச வீசினாரு. சரி
ரவை கண்டி வச்சு இருப்பாள்.
லைட்டு பிடி இல்லை அங்க பிடின்னு கொண்டு டியூப் லைட் டீம்னு ஒருத்தன்.
என்ன அந்த மொபைலை வச்சுக்கோங்க.
ப்ரோ கைய ஒண்ணு பிடிங்க.
மொபைல் அண்ணா ரெடி அண்ணா?
கைய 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 மாத்திரம் ஸ்டெப் பை ஸ்டெப் ஆட்டு கட்டி பிடிச்ச யாரு ஒண்ணு செல்லியா இல்லை.
இவ்வளோ 2K kids போல இருக்கு.
2K கிட்ஸ்ல அவன் 2 கை வச்சு பிடிச்சிய. வேற போசு கொடுங்க. அங்க பாருங்க மேல ரெண்டு காக்கா இருக்கு. பாத்தியாளா? நல்லா இருக்கா? சிரிச்சுதா உங்கள போல.
அக்கா கொஞ்சம் சிரிங்க அக்கா.
அவ சிரிச்சியாளோ இல்லையோ, நீ அவளோ என்று நல்லா சிரிச்சியா பிள்ளை.
சும்மா இருண்ணா.
காலத்துக்கு இது அங்க போய் கொண்டாதானே இன்னும் உனக்கு கொள்ள கொள்ள உண்டுன்னா. ஓகே அடுத்து வேற போஸ்.
இல்ல ஏழை இப்படி பண்றியே, ஏ கிறுக்கு மெண்டல் பயிலுலா.
ப்ரோ பதுக்கா கொஞ்சம் லைட்டா கட்டி பிடிச்சனும். கொள்ளறது கட்டி பிடிச்சு நக்கி. ஓ கிழங்க என்னத்தை கட்டி பிடிச்சியா? இறங்குவலே வா பழந்தான்.
வேற எப்படி அண்ணா பிடிச்சோக்கு?
வேற இன்னுண்டு
என்ன செய்ய நீ? குட்டி என்ன செய்ய?
செல்லி கொடுத்துன்றீங்க.
சொல்லி கொடுக்குது. இறங்குற வண்டியில் தரங்க. போட்டோ வந்தா போட்டோ எடுக்கணும்.
இருங்க.
என்னது என்னது என்ன டீ பாப்பளம் தான் எனத்துல பார்த்து நிக்க பொண்டாட்டி உனக்கு அவனுக்கு கதா எங்க போறான் இவன் பைத்தியக்காரன்.
கட்டி பிடிங்க.
ப்ரோ ரெடியா?
ஆ
நடந்து வரணுமா?
நீ கடந்தோ எப்படிங்களா? வாங்க.
எங்கேயோ பார்க்கிறாய், என்னென்ன சொல்கிறாய், தொல்லைகள் மாறவும் முன்னிலம் கொள்கிறாய்.
கண்டியா டார்பா தூக்கிட்டு போறத கண்டியா?
உனக்குள் பாக்கியை உள்ளதை சொல்லியை தொல்லைகள் தாங்கிட எடுத்துக்கலாம் நந்தர்கள்.
செல்லு செல்லு போ. செல்லப்ப நம்ம பழங்கிட்டு 1 2 3.
கருங்காலி எல்லே கொடுங்கல்லூர் வாழுங்க பெண்ணா.
லே, என்ன செய்தீங்க?
என்னக்கா நீங்க நிக்குதியா?
என்ன செய்தி நீங்க ரப்பர் வலையில கூட்டிட்டு வந்து எவ்வளவு நேரம் ஆச்சு? போங்கலங்க.
நீ கொடுத்த அமௌண்ட் இதாக்கா எடுக்கோக்கு. பொன்மடியை கூட்டிட்டு போறேன்னு சொல்லிட்டு பொண்ணை பிறக்க ரப்பர் வளைய கூட்டிட்டு வந்தா
போப்பு, நீ ஓவரா நடிச்சாண்டா, நீ போ. கொஞ்சம் நேரம் ஆச்சு, குட்டியை கூட கிணாட்டி நடக்கான்.
கருங்காலி எல்லு நீ வாழ மக்கா அப்படிதான். ப்ரோ ஒண்ணு தூக்கு தூக்குங்கன்னு சொல்லி முடிச்சு வர தூக்குல பாத்தியால மக்கா முட்டி நிக்க.
எனக்கு முட்டிட்டு தான் நிக்குது.
என்னத்த போலே நீ நில்லுல.
ஒண்ணு.
என்ன சொன்ன? எவன் போறான் எவன் போறான் மண்ட பொத்த மாறல கொண்டு.
லே லே லே, நீஞ்சப்பா நீஞ்சப்பா. நான் வீட்டுல ஏதாவது விறகு முறிச்ச சொன்னாலோ சிலிண்டரை தூக்க சொன்னாலோ தூக்க முடியுமாலே? அவன் தூணு சலையில தூக்கிட்ட நீ வெயிட் இல்லையா?
வெயிட் இல்லடி அம்மா, குறவு
இன்னையோட எல்லாம் முடிஞ்சில்ல, கள்ளி வெட்டி சாத்திடலாம் இல்ல என்னையோட?
முடிஞ்சிருந்தா கேமரா மேன தான் கேட்க.
போட்டோ எடுக்க நடக்கான கொஞ்சம் பேர்.
அக்கா குறைச்சு தள்ளுவீங்களா? இப்ப நான் அவுட்டோர் ஷூட் முடிஞ்சு இன்டோர் கூட எடுத்துக்கணும்.
உங்களை எல்லாவனையும் வெட்டி நான் பிளக்கணும்.
அமுகு டுமுகள் அமால் டுமால்.